நமச்சிவாயம். ஜெய் வராகி. குரு அதிச்சார பெயர்ச்சி. அன்பு பக்தர்களே, குருவுடைய அதிச்சாரம் இப்போது ரெண்டு விஷயந்தான். ஒன்று, குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயிற்சியே ஆயிடுறார். கடகத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் திரும்பவும் மிதுனத்துக்கு வரவே இல்லை, கடகத்திலேயே தங்கிடுறாரு. திரும்பவும் அடுத்த மார்ச் மாதத்துக்கு மேலே அங்கேயே பயிற்சி ஆகிறார். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு பயிற்சியாகவே கூட நம்ம இது வந்து கண்டினியூவாக நம்ம இதை பார்த்துடலாம். இன்னொன்று, திருக்கணித பிரகாரம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அவர் வந்து பயிற்சி அடைஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அது அதிச்சாரம் போனார்னாக்கா ஒரு ஃபிஃப்டி டேஸ் அங்கே இருந்துட்டு திரும்பவும் ஆஃப்டர் டிசம்பர் இங்கே வந்து உள்ளே வந்துடுறார், மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய அதிச்சாரம், குருவுடைய இடமாற்றம் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய இடமாற்றம், நம்ம அதிச்சாரம்னே இதை எடுத்துக்க வேணாம், குரு பயிற்சினும் எடுத்துக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரு பிளானட் ஒரு மூவ் ஆகுது, ஒரு பிளானட்டு ஒரு மூவ் ஆகுது, கொஞ்சம் ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது அந்த அசைவுகளுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும், நிச்சயமாக ஒரு சேஞ்சஸ் இருக்கத்தான் போகுது. அந்த சேஞ்சஸ் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமா? இது தான் நம்ம இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இதில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும், ஸோ யாருக்கெல்லாம் இப்போ மிதுனத்துலேருந்து வெளியில் வராரு, கடகத்துக்கு உள்ளே போகிறாரு, இப்போ ராசியாகவும் இருக்கலாம், லக்னமாகவும் இருக்கலாம். இப்போ லக்னத்தை பேஸ் பண்ணால் நம்ம எப்படி பார்க்கணும்? கடக ராசி, கடக லக்னம். நீங்கள் லக்னக்காரங்களும் நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கும் இது மேட்ச் ஆகும். பொதுவாக குருவுடைய இடமாற்றம் சாதாரணமாக ஒரு செவ்வாய் செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது புதனோ அவங்க சேஞ்சஸ் ஆனாலே கூட நிறைய லைஃப்பில் வந்து மாற்றம் வந்துடுது. சூரிய புத்தி நடக்குது சார், புதன் புத்தி நடக்குது சார், நிறைய இந்த கேது தசை நடக்கக்கூடியவங்கெல்லாம் பாடாப்படுத்தி எடுக்குது அவங்கள. நிறைய அன்பர்கள், நிறைய கிளைண்ட்ஸு, நிறைய பக்தர்கள் வந்து இந்த கேது திசையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. புதன் தசை முந்தானத்தெல்லாம் கூட அந்த சந்திர திசையில் ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டு எழுது நோக்கம், பயந்து நோக்கம் இருக்கிறார் ரூமில். நான் பேப்பர் போட்டது கரெக்டாக இல்லையா சார், வெளியில் போகலாமா போகக்கூடாதா? அப்போ இந்த இடமாற்றம் குருன்னு வந்துடுது அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் இருக்குன்னு அர்த்தம். சார் குரு அப்படின்னு சொல்லிட்டா முன்னேற்றம், குரு ஈக்குவல் டு முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட்.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அவர் ஒன்றும் அசர்ற ஆள் கிடையாது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் உயர்ந்த மக்களே, நீங்கள் சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவனும் மனசளவில் ஒரு உயர்ந்தவன் தான். அப்போ ஏழ்மை நிலையில் இருந்து ஹையர் லெவலில் மல்டி லெவலில் இருக்கக்கூடிய மானிடர்கள் வரை யாராக இருந்தாலும் நிச்சயமாக நான் அடித்து சொல்லுவேன், பாண்டு பத்திரம் போட்டு எழுதி கொடுப்பேன். அடுத்த முன்னாடி ஒரு ஃபா ஒரு பாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு ஆறு மாதமாக யாராக இருந்தாலும் நேரம் சரியில்லை சார். இப்போ கவர்மெண்ட்டேவும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கேவும் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்பட்டுதா இல்லையா? நாம் ஏதோ சும்மா பதில் சொல்கிற ஆள் கிடையாது. நாம் எதையும் டீட்டெயிலாக பார்க்கக்கூடிய ஆள், உண்மையை மறைக்காமல் ஒளி ஓசையாக பேசக்கூடிய ஆள். அப்போ ரொம்ப தைரியமாக எப்படி சொல்கிறோம், நம்மகிட்ட சேலஞ்ச் பண்ணலாம், இது இப்படித்தான் சார் இருக்கும், இல்லைன்னு யாராவது சொல்கிறாங்களா, நீங்கள் சார் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். அப்போ அரசாங்கமே ஆனாலும் புரியுதுங்களா, எந்த கவர்மெண்ட்டாக வேணாலும் இருக்கட்டும், எங்கள் வேர்ல்டு வைடு எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த பிளானட்ஸுடைய சுச்சுவேஷன்ஸ், அது அந்த அமைப்புகள் சரியில்லாமல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் மாறக்கூடிய இந்த குரு, இடமாற்றம் அடையக்கூடிய இந்த குருவால் ஏன் உங்களுடைய வாழ்க்கை மாறாது? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மெயினாக பதவிகள், ஜாபு, பதவிகள் பதவிகளில் நல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது, பதவி மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு இருக்கிற பதவி திடீர்னு மா மாறிடலாம், அவங்க எனக்கு திரும்பவும் பதவி கிடைக்குமான்னு கேட்கலாம். எதிர்பார்க்காமல் சும்மா உக்கான்றவனுக்கு திடீர்னு பதவி கிடைக்கலாம், அவன் ஆச்சரியப்படலாம். இல்லை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சார் எனக்கு இந்த இந்த வாட்டி எனக்கு கிடைச்சிருமா, எனக்கு இந்த சீட்டு கிடைக்குமா, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்போடு ஒரு ஈகராக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த குருவால் நல்ல பலன் ஏற்பட போகுது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு வளர்ச்சி, ஒரு ப்ரமோஷன், ஒரு ஃபினான்ஸ் பொசிஷன், டிரான்சாக்ஷனில் ஒரு நல்ல பொசிஷன் வர்றது, இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ இது எல்லாம் யாருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் லாப உங்களுக்கு மூன்றாம் இடத்துலேருந்து சுகஸ்தானத்துக்கு போகிறார், நாலாம் இடத்துக்கு போகிறார். நிச்சயமாக உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களும், ஏன்னா மேஷராசி என்பர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறீங்க லைஃப்பில், ஷேர் மார்க்கெட்டில் நிறைய ஸ்ட்ரகிளிங்கு, இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஏமாந்து போய் நிற்கிறது, இதை விட குரூப்பாக அதை வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த குரூப்புக்கு பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறது, நிறைய தெஃப்ட்டு, திருட்டு சம்மந்தப்பட்டது, பொருட்களை இழக்கிறது, அல்லது தேவையில்லாத வம்பு வழக்குகள், இல்லை நிறைய நீங்கள் ஒன்று நினச்சி நல்ல நன்மை செய்ய அது உங்களுக்கே அவப்பெயராக அமைந்து விடுவது, ஃபீல்டில் நிறைய போட்டி பொறாமைகள், நிறைய போட்டிகள் வந்து அமையிறது, அந்த போட்டிகள்லேருந்து உங்களை எப்படி நம்ம காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறது மாதிரிலாம். அப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது லைஃப். இது எப்படி தான் சமாளிக்கிறதுன்னு தெரியல சாமி அப்படிங்கிற அளவில் இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். மெயினாக அந்த share market, stock market, textile field, textile field நம்ம நிறைய பார்க்குறோம். மில்லுங்க வச்சு நடத்துறதுலேருந்து ஹோல்சேல் ஷோரூம் வரைக்கும் வரையிலும் நடுவில் அந்த தறி நெய்கிறவங்க இருக்காங்க, புரோக்கர்ஸ் இருக்காங்க, ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. ஸோ டெக்ஸ்டைல் ஃபீல்டு, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஷோரூம்ஸ், நான் பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் கோல்டு ஃபீல்டு, நம்மளாம் நினச்சின கோல்டுனா ரொம்ப லாபம் கொடுக்கும்னு அதுலேயும் கஷ்டப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஸோ மேஷராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், குவாரிகள், கனிம வளங்கள், அதே போல் இன்னும் சொல்லப்போனால் டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, அதாவது super market, medicals, pharma industry, hospitals, school sectors, education sectors, colleges எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக மேஷ ராசி அன்பர்களே உங்களுக்கெல்லாம் நன்மை நடக்கக்கூடிய வகையில் சுகஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். இப்போது மேஷ ராசிக்கு என்ன ப்ராப்ளம்? ஃபண்டு டிமாண்ட் தான், பண பிரச்சனை. கையில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருக்குது சாமி, இன்னும் ஒரு அறுபது லட்ச ரூபா இருந்தால் நான் ஒரு அந்த இடத்த வாங்கிடுவேன், இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிடுவேன், ஒரு வீடு கட்டிடுவேன். பண பற்றாக்குறை, இது எனக்கு போரலை, இன்னும் கொஞ்சம் வேண்டும், இவ்வளோதான் இவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் அவங்க கொஸ்டின். அந்த மாதிரி பணப்பற்றா ஃபண்டு டிமாண்ட் இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, ஃபண்டு டிமாண்ட் உங்களுக்கு குறையும்.
ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும், இம்ப்ரூவ் ஆகும், ஃப்ளோ இம்ப்ரூவைஸ் ஆகும். இன்னும் சொல்லப்போனால் மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் ரெடியூஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. எனி ட்ரபுள்ஸ் சார், நம்ம தனித்தனியாக ஒவ்வொருத்தராக சொன்னால் நம்ம நமக்கு பதிவு போகாது. ஒரே வரியில் சொல்லணும்னா மேஷ ராசிக்கு இருக்கக்கூடிய ட்ரபுள்ஸ் அது எனி டிஃப்ரெண்ட்டாக ட்ரபுள்ஸாக கூட இருக்கலாம். நிச்சயமாக அது ஃபிஃப்டி பர்சன்டாக ரெடியூஸ் ஆகும் கேந்திரஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு. அப்போ இது எனக்கு அப்ளை ஆகுமா சாமி, இது எனக்கு வந்து பலன் தருமா, எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வச்சு தான் நம்ம பதில் சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் அது பேசும். ஏன்னா இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, உங்களுக்கு என்ன இப்போ கோச்சாரங்கள் நடக்குது, என்ன நாம யோகம் நடக்குது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இது உங்களுக்கு அப்ளை ஆகுமா, உங்களுக்கு இந்த சக்ஸஸ், இந்த வெற்றி, இந்த சேஞ்சஸ் உங்களுக்கு அப்ளை ஆகுமா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஆனால் மேஷராசி பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட எண்பது சதவிகித மேஷராசி என்பவர்களுக்கு நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்த மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மடாதிபதிகளாக இருக்கலாம். அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்த டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, எஜுகேஷன் செக்டர், ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, சின்ன திரையை சார்ந்தவர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த துறையை, பேங்க் செக்டர்ஸு, ஃபினான்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பணங்காசு குடுக்கல் வாங்கல், ட்ரஸ்ட்டு, ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவங்க. அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், மேஷ ராசி அன்பர்களே இந்த குரு பகவானால் நல்ல முன்னேற்றம் உண்டு சார். இன்னும் சொல்லப்போனால் ஜாப் செக்டருக்கு ஜாப் செக்யூர் உண்டு. நான் வெளிநாட்டில் இருக்கிற சாமி, நான் இந்த கண்ட்ரியில் இருக்கிறேன், எனக்கு ஜாப் வந்து போயிடுமோ, வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்குது, எனக்கு வேலை கண்டினியூ பண்ணலாமா, அல்லது இந்த ஜாபை விட்டுட்டு நான் தைரியமாக வெளியில் வரலாமா, போடான்னு தூக்கி கடாச்சிட்டு அவனை நான் பனிஷ் பண்ணலாமா, ஸோ வெளியில் வந்தால் எனக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இருக்குமா, இந்த மாதிரி ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய கன்ஃபியூஷன்ஸு, டவுட்ஸு, இல்லை அது ச ரிலேட்டடாக பதவி சம்மந்தப்பட்ட பயங்கள், எனக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்குமா, இங்கே இருந்தால் ப்ரமோஷன் கிடைக்குமா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் நிச்சயமாக மேஷ ராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கேந்திரம் ஏறுகிறார் சார், குரு வந்து கேந்திரம் ஏறிட்டாருனாக்கா ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தாலும் ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருந்தாலும் அவன் கேரண்டியாக சொன்னால் அவன் நல்லா இருப்பான்னு. அப்போ இது யாருக்கு நன்மை என்று கேட்டால் மேஷ ராசிக்கு சிறப்பு. அதே போல் குடும்பம், கணவன் மனைவி, காதலர்கள், கணவன் மனைவி பிரிவு, எத்தனையோ கணவன் மனைவிகளை நம்ம வந்து வாராகி சேர்த்து வச்சுருக்கிறாங்க. மனசார ஆத்மார்த்தமாக விரும்புவாங்க, எனக்கு எப்படியாவது சேர்த்து வச்சிருங்க சாமி. ஒருவர் அவன் வந்து நம்ம என் என் பேரிலே என் கணவர் வந்து வசியமாக இருக்கணும், அவர் மனசு பூரா நான் தான் இருக்கணும் அப்படின்லாம் பெண்கள் வந்து கே கேட்க கேட்பது உண்டு. இப்போ வசியம் சம்மந்தப்பட்டது. இப்போ ஆண் பெண் உறவுகள், அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், அதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குமே ஆனால், டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ் இருக்குமே ஆனால், கருத்து வேறுபாடுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி நிச்சயமாக அந்த ஆண் பெண் உறவு முறைகள் சிறப்பானதாக இருக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். மெயினாக இரண்டாவது திருமணங்கள் நிறைய நாம் பார்க்குறோம். இப்போ இப்போ கூட நம்ம இடத்துல வந்தால் ஒரு முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு பிராமண குலத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்களுக்கு வந்து செகண்ட் மேரேஜாக ஒரு கேட்ரிங் சர்வீஸில் எடுத்து ஒரு செகண்ட் மேரேஜ் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம். அதே போல் சைவ பிள்ளையில் ஒரு அம்மா, அவங்களுக்கும் ரெட்டியாரில் ஒரு பெண்ணு, இவங்க எல்லாருக்குமே கூட அழகாக வாராகி நடத்தி கொடுக்குறாங்க. நம்ம கிட்ட வராங்க, வாராகி செஞ்சு கொடுக்குறாங்க, நாம் ஒன்றும் கிடையாது. அப்போ இரண்டாவது திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள், முதல் திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். மெயினாக வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவு. அன்றைக்கெல்லாம் ஒரு அரசியல் தலைவர் ஃபோன் பண்ணுறாங்க, முன்னாள் அமைச்சர், மேஷ ராசியில் இருக்கிறாங்க, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. உங்களுக்கு சொன்ன ரொம்ப ஃபெமிலியரிட்டியான ஒரு அமைச்சர் பெருமக்களாக இருக்கிறாங்க. தலைமைக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்குறாங்க, ஆனால் அது அப்படியே சோஷியல் மீடியாவில் மாறி போயிடுது. ஒரு தலைகுனிவு, வீண்பழி அவமானம். அப்புறம் அவங்களுக்கு நம்ம கிட்ட இருந்து பரிகாரங்களை சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபது பதினெட்டு நாட்கள் நம்ம அங்கே தங்கியிருக்கிறோம். விடவே இல்லை, முடிச்சு கொடுத்துட்டு போங்க சாமி நீங்கள் அப்படின்ட்டாங்க. அது மாதிரி தலைகுனிவுகள் மேஷராசி என்பர்களே, வீண்பழி அவமானங்கள் இதெல்லாம் இருக்குமே ஆனால், அல்லது பிளாக் மேஜிக் சம ஏதேனும் டவுட்ஸ் இருக்குமே ஆனால், சந்தேகமாக இருக்க சாமி செய்வினை எதாக இருக்குமோ, இல்லை ஏதேனும் சாபங்கள் இருக்குமோ, அதெல்லாம் ஆக்டிவேட் ஆதோ, அந்த மாதிரியான ஏதோ ஒன்று ஆட்டி படைக்குது சாமி நம்மளை. அது மட்டும் தெரியுது. எனக்கு என்ன விஷயம்னு கண்டுபிடிக்க முடியல. செய்வினையா, சாபங்களா, திருஷ்டியா, எதுன்னு தெரியல சாமி, நேரமா, எதுன்னு தெரியல. ஆனால் மேஷராசி சாமி என்னை ஆட்டி படைக்குது. நானும் என்னென்னவோ கோவிலுக்கு போய் பார்க்குறேன், விரதம் இருந்து பார்க்குறேன், அல்லது பரிகாரங்கள் செஞ்சு பார்க்குறேன், என் புத்திக்கு உரியதெல்லாம் நான் செஞ்சு பார்க்குறேன். பட் இது எஃபெக்ட் குறையவே மாட்டேங்குது. கவலையே படாதீர்கள் மேஷ ராசி என்பர்களே, நான் சொன்னது தான் உண்மை. உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அதை ஷேர் பண்ணுங்கள். வாராகி உங்களுக்கு தீர்த்து வைப்பாள், வாராகி உங்களை வாழ வைப்பாள், வழிகாட்டுவாள், வழித்துணை வருவாள். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் உங்களுக்கு பேசும். இந்த குருவுடைய அதிச்சாரம் மேஷ ராசிக்கு நன்மை தருகிறது. நன்றி, நமச்சிவாயம்.